இந்தியா இங்கிலாந்து விளையாடுற கடைசி டெஸ்ட் மேட்ச் நேற்று ஆரம்பிச்சது. டாஸை மறுபடியும் தோத்த இந்தியா பதினஞ்சாவது டாஸை கண்டினியூவாக தோற்றுருக்காங்க. மூணு கேப்டன் விளையாடிருக்காங்க. அந்த மூணு கேப்டனாலையுமே வந்து ஒரு டாஸ் கூட ஜெயிக்க முடியல. அதே ட்ரெண்டு தான் கண்டினியூ ஆகுது. இந்த சீரீஸில் அஞ்சாவது டைமாக டாஸை ஜெயித்த இங்கிலாந்து மறுபடியும் அஞ்சாவது டைமாக பவுலிங் பண்ணுறாங்க. இந்தியா வந்து ஸ்டார்டிங்கில் நல்லா விளையாடி பெரிய ஸ்கோர் எடுப்பாங்க அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்குற நிலையில் பிச்சு வந்து க்ரீன் ட்ராக்காக கொடுத்துருந்தாங்க. க்ரீன் ட்ராக்கில் விளையாடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கேற்ற மாதிரி ஜெய்ஸ்வால் வந்து ரெண்டு ரனுக்கு அவுட் ஆகிட்டார். ஜெய்ஸ்வால் வந்து மொதல் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் நல்லா விளையாண்டதுக்கப்புறம் அடுத்த மூணு டெஸ்ட் மேட்சுமே சொதப்புறாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியலை. கேஎல் ராகுலும் வந்து ஒரு பதினெட்டு ரன்னுக்கு அவுட் ஆக கில்லும் சாய் சுதர்சனும் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. சரி, இவங்க நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க, மேட்சை காப்பாற்றிடலாங்கும் போது கில்லு வந்து தேவையில்லாமல் ரன் அவுட் ஆனார். பாலை அடிச்சுட்டு பாலை பார்க்காம குடுகுடுன்னு ஓடி போன கில் கில்லு வந்து அங்கே ரன்னே இல்லை, பால் டைரெக்டாக பவுலர் கையில் போனதை பார்த்துட்டு திரும்பி ஓடி வரதுக்குள்ளே பவுலர் டைரக்ட் ஹிட் அடிச்சிட்டாரு. ஆனால் சாய் சுதர்ஷன் வந்து ப்ராப்பர் டெஸ்ட் மேட்ச் இன்னிங்ஸ் இந்தியாவுக்கு நம்பர் த்ரீல மறுபடியும் மறுபடியும் ஆடினார். பொறுமையாக ஆடி நூறு பால் ஆடி முப்பத்தெட்டு ரன் எடுத்திருந்தார் சாய் சுதர்ஷன். இந்த மேட்ச்சில் வந்து நிறையா டைம் மழை வந்துகிட்டே இருந்தது. ஒவ்வொரு டைமும் இந்தியா விளையாட வருவாங்க, ஒரு ரெண்டு ஓவர் போடுவாங்க, மழை வந்துடும், மறுபடியும் போயிடுவாங்க. இந்த மாதிரி இந்த மேட்ச்சு ஃபுல்லாகவே வந்து இந்த டே ஃபுல்லாகவே வந்து மழை இருந்தது. அதனால் தொண்ணூறு ஓவர் போடுறதுக்கு பதில் வெறும் அறுபத்தி நாலு ஓவர் தான் போட்டாங்க. இந்தியா ஒரு ஸ்டேஜில் கில் அவுட் ஆனதுக்கப்புறம் சாய் சுதர்சனும் அவுட் ஆனார். அதுக்கடுத்து உள்ளே வந்து ரவீந்திர ஜடேஜாவும் வந்து போன மேட்ச் செஞ்சுரி அடிச்சுட்டு இந்த மேட்ச் சீக்கிரம் அவுட் ஆக கருண் நாயரும் வாஷிங்டன் சுந்தரும் ஆடிட்டு இருந்தாங்க. கருண் நாயர் வந்து முந்நூறு அடிச்சதுக்கப்புறம் பெருசாக ரன்னே அடிக்கலை அப்படின்னு எல்லாருமே வந்து குற்றமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக கருண் நாயர் வந்து இந்த மேட்ச்சில் நல்லா விளையாடி ஐம்பது ரன் அடித்து இன்னும் ஆடிட்டு இருக்காரு. நேற்று முதல் நாள் முடிவில் இந்தியா அறுபத்தி நாலு ஓவர் விளையாடி இரநூத்தி நாலுக்கு ஆறு அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. வாஷிங்டன் சுந்தர் பத்தொம்போது ரன்னும் கருண் நாயர் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரன்னும் எடுத்து உள்ளே ஆடிட்டு இருந்தாங்க. இதுக்கடுத்து இந்தியாவுக்கு பெருசாக பேட்ஸ்மேன் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பேர் தான் ஆடணும். போன மேட்ச்சில் செஞ்சுரி அடித்த ரவீந்திர ஜடேஜா இந்த மேட்ச் வந்து ஏமாற்றிட்டாரு. ஆனால் வாஷிங்டன் சுந்தர் இன்னும் இருக்கார். மறுபடியும் ஒரு ஐம்பது பாலுக்கு மேலே ஆடி பொறுமையாக நின்றுட்டுருக்காரு. இந்தியா வந்து ஒரு டீசென்ட் ஸ்கோர் அடித்தா தான் இந்த மேட்ச்சில் ஏதாவது பண்ண முடியும். பிச்சு வந்து க்ரீன் பிச்சு அப்படிங்கிறதுனால பேட்டிங் விளையாட சிரமமாக தான் இருக்கும். ஆனால் இந்தியன்ஸ் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரன் அடித்தா இந்தியாவோட பவுலிங் வந்து இங்கிலாந்துக்கு டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா இந்த மேட்ச் ஒன் சைடாக போயிடும். ஏன்னா இந்தியாவால் தேர்ட் இன்னிங்ஸில் வந்து எவ்வளோ விளையாட முடியும் அப்படின்னு தெரியல. பார்ப்போம், இன்றைக்கி வாஷியும் கருண் நாயரும் விளையாடுறதுல தான் எல்லாமே இருக்குது.